அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான நம்மளோட ஆரி பதிவில் என்ன பண்ணுறது, முதல்ல என்ன ஸ்டிச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல்ல வந்துட்டு நீடில், 14ஆம் நம்பர் நீடில், சரியா? த்ரெட்டு கட்டர், பென்சில், ஸ்கெயில், சின்னதானாலும் பெருசானாலும் ஓகே. அப்புறமா த்ரெட்டு இது வந்துட்டு சரி நூல் தான். கோல்டன் கலர்லேயும் இருக்குது, காப்பர் கலர்லேயும் இருக்குது. என்கிட்ட காப்பர் கலர் தான் இருக்குது, அதனால் நான் இதை எடுத்துக்கிறேன். எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு வரை வந்து நாம் போட்டுக்கிடலாம். ஒரு ஸ்கேல் அளவு, சின்ன ஸ்கேலில் ஒரு ஸ்கேல் அளவு வரையை நாம் போட்டு எடுத்துக்கிடணும். இந்த த்ரெட்டு வந்து நாட்டு போடக்கூடியது இப்படி நம்ம எடுக்கணும், சரியா? ரெண்டாக மடித்து இப்படி எடுத்து ஒரு சுற்று சுற்றி இப்படி போட்டு தான் சரி நூலில் நாம் வந்துட்டு நாட்டை வந்துட்டு ரெடி பண்ணிக்கணும், ஓகேவா? அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக நிற்கிதில்ல, அதை வந்து நாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடணும். இப்போ வாங்க செயின் ஸ்டிச்சு எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு முதல்ல பார்ப்போம். முதல்ல வந்துட்டு இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு விரல், இந்த விரல் பெருவிரல், இந்த மாதிரி பிடிங்க, சரியா? பிடிச்சி இந்த சூண்டு விரலில் சுற்றி இப்படி எடுக்கணும். நீடில் நம்ம கொண்டு போகும்போது இந்த மாதிரி முதல்ல இருக்கக்கூடிய இந்த நூலை தான் நம்ம இழுத்து எடுக்கணும். மற்ற நூலை வந்துட்டு நம்ம எடுக்கக்கூடாது. இது வந்துட்டு ரன்னிங் நூல். இந்த நூலை தான் நம்ம வந்துட்டு இழுத்து எடுக்கணும், சரியா? வாங்க பார்க்கலாம். முதல்ல வந்துட்டு இந்த பாருங்கள், இந்த துளிப்பு வந்துட்டு இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி குத்தி இந்த மாதிரி எடுக்கணும். நூல் வந்தாச்சு பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு வந்துட்டு இன்னொரு விஷயம், எப்போவுமே நம்ம ஸ்டிச்சு போடும்போது முன்னாடி ஒரு ஸ்டிச்சு போட்டு லாக் ஆயிரும், அதுக்கப்புறமா பின்னாடி. இனி வந்து கண்டினியூஸாக நம்ம வந்து போட்டுக்கிடலாம். தெரியாதவங்க முதல்ல உங்களுக்கு வந்துட்டு செயின் ஸ்டிச்சு எடுக்க வரலை அப்படிங்கிறவங்க ஒரு விஷயம் பண்ணுங்க. இந்த இதே மாதிரி லூப் இழுத்து விட்டுட்டு உள்ள நீடில் போட்டு இந்த மாதிரி எடுங்க. அப்போ செயின் வந்துட்டு வந்துடும். சரியா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி குத்தி இந்த மாதிரி எடுக்கணும். இந்த மாதிரி பார்த்தீங்களா? அது ஒரு லூப்பு மாதிரி வரும். அந்த லூப்புக்குள்ளே நாம் வந்துட்டு நீடில் வச்சு இந்த மாதிரி எடுத்துடணும். அது வந்துட்டு ஒரு செயின் ஸ்டிச்சாக வந்துடும். ஓகேவா? இந்த மாதிரி தான் நாம் வந்துட்டு செயின் ஸ்டிச்சை வந்துட்டு போடணும். ஒரு லைன் ஃபுல்லாக போடுங்க. சரியா? ஒரு லைன் ஃபுல்லாக வந்துட்டு சரி நூலில் நாம் வந்துட்டு பழகினா மட்டும்தான் அடுத்த நூலில் வந்துட்டு நம்மளால் பழக முடியும். ஓகேவா? இந்த மாதிரி ஸ்பீடாகவும் நம்மளால் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், நாம் வந்துட்டு எண்டுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா புரியும். நாம் வந்து எண்டுக்கு வந்தாச்சு. இப்போ வந்துட்டு இந்த இதில் நம்ம வந்து எண்டு நாட்டு நம்ம போடலை. சரியா? பிகினர்ஸுக்கு எண்டு நாட்டு போடுறதுக்கு ஒரு 2 ஸ்டிச்சு கூட போனதுக்கு அப்புறமா தான் நம்ம எண்டு நாட்டு சொல்லிக் கொடுப்போம். சரிங்களா? இங்கே பாருங்கள், அதுக்கு ஒரு ஈஸியான வழி. இந்த மாதிரி லூப் எடுத்துட்டு கொஞ்சம் நீட்டி இப்படி விட்டுட்டு என்ன செய்யணும், இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக கீழே நிற்கக்கூடிய நூலை இழுத்தெடுத்துடணும். இந்த நூல் மேலே நிற்கும். இங்கே ஸ்டிச் எதுவுமே கலைச்சிட்டு போகாது. ஓகேவா? இந்த தையல் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த சேனலும் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, ஏதாவது டவுட்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் கேளுங்க, பதில் சொல்லுவேன். ஓகேவா? Thank you.